இது வச்சிருப்போம்.
ம்.
அதில் லேசா அப்படியே தடவி கொடுத்துட்டா
ம். ம்.
குமரி எல்லாம் சும்மா தெரியும் ஆளுங்க முண்டாம.
ம். ம். துப்பாக்கி வச்சு சுடுறதா இல்ல?
கம்பை ஊட்டிக்கிற கம்பை தூக்கி டம்மு டம்முன்னா இங்கே வந்து காலை குழந்தை வாக்கில் கிடக்க ஆனு செய்யக்கூடாதுன்றத ஒரு ஆக்கிரமம்.
ம். ம்.
செஞ்சா இருக்க முடியாது, இருக்க முடியாது.
வணக்கம், நான் உங்க மோனிஷ். நம்மளோட இன்னைக்கு பயணத்துல நகர வாழ்க்கைக்கும் நரக வாழ்க்கைக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. சென்னை மாதிரி சிட்டில பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்ன ஆனா நமக்கு என்னன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த மிஷின் மாதிரியான ஒரு வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நான் கிளம்பி போன இடம் தான் Sirumalai. Sirumalai க்கு போறதுக்கு முன்னாடி இருந்த மனநிலை அங்க தங்கி அங்க இருக்க மக்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ரொம்பவே மாறிடுச்சுன்னே சொல்லலாம். சென்னையில இருந்து மேப் போட்டு Sirumalai க்கு கிளம்புனா 9 மணி நேரம் காட்டுது. கிட்டத்தட்ட 460 கிலோமீட்டர். Dindigul ல இருக்க இந்த இடத்துக்கு நிறைய பேர் போயிருக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளவு நாள் என்னடா வாழ்க்கை வாழ்ந்தோன்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு Sirumalai யோட அழகு செமையா இருந்தது. இங்க இயற்கை அழகையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்கு நாம தெரிஞ்சுக்க. இங்க பளிரின பழங்குடியின மக்கள் பல ஆண்டு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த சிங்கம் தானே அது.
ஆ, ஓகே ஓகே. உங்க தம்பியா?
ஆமாண்ணே.
கரண்ட் எல்லாம் என்ன பண்ணீங்க?
கரண்ட் இந்த சோலார் லைட் தானே கொஞ்சம்.
ம். வெளி உலகத்தோட எந்த டச்சும் இல்லைல்ல?
இல்லை.
ம் ம்.
இப்பவும் இந்த காலத்திலையும் இப்படி மக்கள் வாழ்றாங்களான்னு ஆச்சரியப்படுறதா வருத்தப்படுறதான்னு கூட எனக்கு தெரியல. பஸ் வசதி இல்லை, கரண்ட் இல்லை, தங்கறதுக்கு சரியான வீடு இல்லை, போட்டுக்க துணி கூட கிடையாது. இப்படி வாழ்ந்தே பழகிட்டாங்க இந்த மக்கள். சரி, இவங்களை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலான்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணதுல எனக்கு கிடைச்ச இந்த 87 வயசு தாத்தா தான் என் புருவத்தை உயர்த்துற அளவுக்கு பல விஷயங்களை சொல்லி என்னை ஆச்சரியப்படுத்தினார்.
எங்களை எப்படி நாட்டுப்புறம் கொண்டு வந்தாங்கன்னா, மாடு மேய்க்கிற கிட மாடு, உழுது மாடு,
ம் ம். ம் ம்.
அந்த அரசம்பட்டி வளைப்பட்டி அரமனை காரங்க தான் கொண்டு வந்தது.
ம். ம் ம் ம்.
இன்னைக்கு
ம்.
அங்கேயே பெரிய கோட்டை வச்சுருக்கு, இது மாதிரி சாதனம் போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்.
நம்ம ஆளுங்களுக்கு கொண்டு போய் ஆக்கி சாப்பாடு ஆக்கி ஒரே சாணுக்கு பொண்ணுக்கு உட்கார வச்சுதான் சாப்பாடு போட்டாங்க அந்த காலத்தில்.
ம். ம் ம். யார் இவங்க கூட்டிட்டு வந்தவங்க வந்து சாப்பாடு போடுவாங்களா?
அந்த அரமனைக்காரங்க கூட்டி வந்தவங்க கொண்டு போய் விட்டாங்க.
ம். ம் ம்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் இந்த பெருந்தோட அளவுக்கு தான் துணி இருக்கும்.
ம் ம்.
குமரிகளுக்கெல்லாம் இருக்காது, சும்மா தெரிவாளுங்க.
ம்
குமரியெல்லாம் சும்மா தெரிவாளுங்க முண்டாம.
ம். ம்
அது வாசம் ஆம்பளைங்க சரியாக பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
எங்கள் ஆளுங்க மேசுற ஆகல அங்கே இருப்பாங்க, நாங்களே பார்க்க முடியாது.
ம். ம் ம்
இது வச்சிருப்போம்.
ம்.
அதில் லேசாக அப்படியே தடவி கொடுத்துட்டா கறி வேணுன்றது அப்போ கண்ட்ரோல் இல்லை, இப்போ கண்ட்ரோலை செய்ய முடியாது.
ம். ம் ம்.
அந்த காலம் கண்ட்ரோலெல்லாம் கிடையாது.
ம்.
எங்கிட்டையும் எதோ அடிச்சு தின்னுக்கிட்டு கிழங்கு தேனை எடுக்க 40 ரூபா 30 ரூபா இப்படி ஊற்றி பொழைச்சோம்.
ம் ம். ம் ம்.
இவங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்பவும் வித்தியாசமா இருக்கு. இங்க இருந்து 10ல இருந்து 15 மலை தாண்டி இருக்குதான் இவங்க குலதெய்வம். அங்க போய் தான் இவங்க ரகசிய வழிபாடுலாம் செய்வாங்களாம். பளிச்சாத்தா, காளி, கருப்பசாமி தான் இவங்களோட பிரதான தெய்வம்னு சொல்றாங்க. வெளி ஆளுங்கெல்லாம் கண்டிப்பா வழிபாடு நடத்துற இடத்துக்கு போகவே முடியாதாம். ஏன் அந்த இடம் எங்க இருக்குன்னு கூட சொல்ல மாட்டார்.
நாங்கள் சாமி கும்பிட்றதெல்லாம் வித்தியாசமாக கும்பிடுவோம்.
ம் ம்.
வித்தியாசமாக
ம்.
எப்படின்னா, நாங்கள் சாமி கும்பிட்றது ஏன்னா பிடனிரோமா, இடுப்பு ரோமா, வாழ் ரோமா, நெத்தி ரோமா இப்படியெல்லாம் பிடுங்கி வச்சு அந்த ஈரையெல்லாம் கிள்ளி வச்சு கும்பிடுவேன். நான் தான் எல்லா வேலையும் செய்யணும்.
சரி.
செய்வேன். அந்த கிழவி கும்பிடும்.
ம்.
வெள்ளாச்சி கிழவின்னா வேண்டாலும் தான் மேலான.
ம்.
எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தீவிரவாதி.
ம் ம்.
கல்லெடுத்து விருது இடத்துல வச்சா நாலு எட்டு போகாது.
ம்.
செய்யக்கூடாதுன்றத ஒரு ஆக்கிரமம்.
ம் ம்.
செஞ்சால் இருக்க முடியாது, இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சது.
ம் ம்.
நான் ஒரு வெத்தலை போய் கொடுத்துருவான்.
சரி.
அதை தோல்ல போட்டுக்கிட்டே வெறும் கம்பை மட்டும்தான் ஓண்டிக்கிட்டு வரோம். அங்கே தவிர அங்கே தாங்க இந்த கிழவிக்கிட்ட முன்னாடி தான் வந்து அது பாட்டுக்கு கம்பை தூக்கி இப்படி நீட்டுச்சுன்னா இங்கே வந்து கிடக்கும். உங்கள் வண்டியை போல் வந்து கிடக்கும்.
துப்பாக்கி வச்சு சுடுறதா இல்லை
கம்பை ஊட்டிக்கிற கம்பை தூக்கி டம்மு டம்முன்னா இங்கே வந்து காலை புலந்த வாக்கில் கிடக்கும். ஆனு
ஓ.
அப்போ எப்படி அப்படியே போனோமா இந்த ஆள் வர்றதை கூட அப்படியே சாமியை கும்பிட்டு கத்தி சுற்றுறான்னா இப்படி சுற்றுவேன்.
ம் ம்.
இன்னைக்கு அது மாதிரியா சூளாடு குத்துவேன்.
ம்.
எங்கள் சாமிக்கு சூளாடு நான் குத்துவேன்.
ஓ. ம்
நேராக அம்மனத்தோடு இருந்து செய்யணும். 4 கால் ஊண்டி திரை போட்டு கரை இல்லாத வேட்டி சுத்துக்கு கட்டி புல்லா அழுகக்கூடாது, பொண்ணு பொறிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
ஆம்பளை அது பங்காளிக்கு தான் இருப்பான்.
ம்.
எங்கள் சாமிக்கு அப்படியெல்லாம் ஒரு வரலாறு இருக்கு.
ஓ.
அதை எடுத்து பச்சையோட அறுத்து சாமிக்கு ஊட்டணும்.
ம். ஓ.
ஊட்டிட்டு நம்ம கொஞ்சம் எடுத்து நாக்கில் வச்சுக்கிட்டு அது அப்புறம்தான் கொஞ்ச நேரம் கண்டு தான்
ம் ம்.
அப்புறம் வாட்டுவாங்க.
ம் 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 ம்.
வாட்டி அப்புறம் 4 சைடு எரிஞ்சு விட்டு அந்த ஈரம் எல்லாம் பிச்சு 4 பக்கமும் எரிஞ்சு விட்டு மேலே ஈரம் இத்த தட்டி எரிஞ்சாலும் கீழே விழுகாது.
வெளியாட்களை இவங்க பார்க்கவே கூடாதான். அது இவங்களோட கட்டுப்பாடா வச்சிருந்திருக்காங்க.
ஆ சரி.
நாங்கள் அப்படி நீதியான ஆளுங்க.
ம் ம்.
இப்படி ஆணு பொண்ணு பார்க்கக்கூடாது எங்கள் பழக்கத்துக்கு.
ம்.
கார் வண்டியில் ஏற மாட்டோம்.
ம்.
பொண்ணு பொறிச்சியில் காலையில் இருந்துச்சா பார்க்கக்கூடாது, எங்கே வரலாம்.
ம். ஏன் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம்?
இந்த மாதிரி கட்டுப்பாடாக இருந்தால் தான் எங்களுக்கு இந்த சாமி துணை செய்யும்.
ஓ. ம் ம்.
நாங்கள் சொல்கிறத கிளீனாக பழிக்கும்.
ம்.
நல்லா இருப்பேன்னா நல்லா தான் இருப்பேன்,
ம் ம்.
பெருமை கிடையாது.
ம்.
நல்லா இருப்பேன், நல்லா செல்வாக்கமாக காசோடு இருப்பேன், பணத்தோடு இருப்பேன்.
ம்.
அப்படின்னா பணம் செல்வாக்கமாக உனக்கு பெருகும்.
ஓ ஓ. ம்.
எப்படி நல்லா காசு பணத்தோடு வாழ்வாப்பா, ஒன்றும் கவலை இல்லைப்பா, ஆண்டவன் உனக்கு துணை செய்வான், எங்கள் சாமி துணை இருக்கும் அப்படின்ட்டா உனக்கு பணம் காசு எந்த வேலைக்கு போவோம்.
ம் ம். ம்.
நான் நல்லா வேலைக்கு போகக்குள்ள வருஷம் ஆச்சு, ஆண்டாயிடுச்சு.
ம் ம்.
நல்லா ஆண்டவன் நல்லா செல்வத்தை
ஏன் கார் வண்டியிலலாம் ஏறினா என்ன ஆகும்? கார் வண்டியிலலாம் நீங்கள்
அது அலும்பு எங்களுக்கு. கார் வண்டியில் ஏறினா எங்களுக்கு அலும்பு, அது அசிங்க.
ம். அசிங்கமா?
ஆமாம், அது எங்கள் சாமிக்கு ஒத்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
ஆடு பொண்ணு மூஞ்ச பார்த்தா அது அசிங்கம்.
யார் உங்களுக்குள்ள இருக்கிறவங்களே இல்ல வெளியே ஆட்களா?
வெளியே ஆளுகெல்லாம் பார்க்கக்கூடாது, எங்கள் ஆளுங்க உண்டு. இப்போ உங்களை மாதிரி ஆளை பார்க்கக்கூடாது, உங்களை வச்சு தான் சொல்ல முடியும்.
சரி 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 சரி.
நல்லா கேளுங்க. நீங்கள் 10 பேர் அந்த சீட்டில் உட்காருவாங்க. எத்தனை பேர் நல்லவங்களும் உட்காருவாங்க, கெட்டவங்களும் உட்காருவாங்க, அலும்பானாலும் அந்த சீட்டில் உட்காரோம். நாங்களாம் தெய்வத்தோட சேர்ந்தவங்க, தெய்வம் பகுதி நாங்கள் பகுதி. அதனால அந்த சீட்டில் உட்கார மாட்டோம். கார் வண்டி பைக்கு எப்படி பார்க்கக்கூடாது, அது எங்களுக்கு செட் ஆகாது. எங்கள் சாமிக்கே அப்படி, நாங்கள் அப்படி சாமி கும்பிடுவோம்.
மழை எப்ப வேணாலும் இவங்க நினைச்சா பெய்யுமா, அதுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் செய்றாங்க.
இப்போ பேயணுமா பேய எப்படி பேயணும்னா மழை பேய பார்க்குறியா? இல்லை பார்க்குறாங்களா? பேயின்னா மழை பேயுங்கன்னு. பேயணுமா?
வேண்டாம் ஐயா
அப்படி சொல்லிடு.
இப்ப ரீசெண்டா சில வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்க ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் உடையில்லாம தான் இங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ நான் வந்ததுக்கே என்ன ஒரு மாதிரி தான் பாக்குறாங்க. பட் கொஞ்சம் மாறி இருக்கலாம்.
நான்லாம் சும்மாவே தெரிஞ்சு இளந்தாரி வரைக்கும். அப்ப எப்படி இருக்கு? துணி உலகத்தை பார்க்க முடியல. அப்ப எப்படி நாட்டில் இறங்குவாங்க? துணி உலகம் கிடைக்காது. இந்த பெருந்தோடைக்கு தான் பிள்ளைகளுக்கெல்லாம் துணி இருக்கும்.
சரி சரி சரி.
பெரிய கன்றாவே இருக்கும். குமரி கூட்டு வச்செல்லாம் பார்க்கல, அசிங்கமாக இருக்கும்.
அப்படியா?
அந்த கிடமாட்டுக்காரங்க, அந்த பரம்பு வெட்டினவங்க, கலப்பை வெட்டினவங்க, அந்த துணிமணி புது சவுளியை கொண்டாந்த பிள்ளைகளுக்கு எடுத்து எடுத்து தரத்துக்கு தான் இந்த இதை கொடுத்தாங்க. அப்புறம் கட்டிக்கிட்டு கீழே நாட்டில் அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி சரி.
வளையப்பட்டி அரண்மனைக்கு தான் முதல்ல இறங்குனது எனக்கு தெரியும். வளையப்பட்டி அரண்மனையில் கொண்டு போய் இங்கேருந்து கோயில் வரைக்கும் தார கொட்டை போட்டு வச்சுருக்காங்க. தூங்குறதுக்கு சமைச்சு சாப்பாடு அங்கேயே போட்டுருவாங்க. அது இப்போ 100 குடும்பம் இருந்தாலும் சாப்பாடு கிளீனாக சமைச்சு போட்டுருவாங்க.
சரி சரி
வாரத்தில் 2 வருஷம் கறி, ஆட்டுக்கறி கோழிக்கறி இப்படி வெட்டி சமைச்சு போடுவாங்க. நல்லா இருக்கணும். இப்போ சொல்கிறோம்ல, அவங்க செஞ்ச ஒரு உதவி இப்போ சொல்கிறோம்ல, இந்த மாட்டுக்காரங்களாம் நல்லா இருக்கணும், கிட மாட்டுக்காரங்க.
சரி சரி சரி.
இந்த பரம்பு கலப்பு வெட்டினவங்களாம் நல்லா இருப்பாங்க.
ஆ.
இன்னும் அவங்க பொண்ணு புள்ள நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க தான் துணிமணி இப்படி ஆடகை கொடுத்து வேட்டி சட்டை, பெண்ணுங்களுக்கு சேலை சாயிட்டு இப்படி கொடுத்து நாட்டுப்புறம் எனக்கு தெரியும் இறங்குனது.
ம். ம். ம்.
முதல்ல இறங்குனது வளையப்பட்டு.
ம். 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 சரி.
இவ இங்கே ஒரு ராசதானி கோட்டையிலையும் இங்கே பூரா தம்மையை வளர்த்தாங்க.
ம். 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 சரி சரி.
ஜெமினி
ஆ.
எப்படி பெரிய ஜெமினியே வளர்த்தாரு.
ம். ம். ஆ ஆ. சரி சரி சரி.
இப்போ இங்க இருக்க வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் மலை பொந்துகள்ல தான் இவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை ரொம்ப ஒரு ரகசியமா இருந்திருக்கு.
நாங்கள் வந்து பொந்துக்கல்லு தான். அந்த காலத்து வாழ்க்கை வந்து பொந்துக்கல்லு தான்.
ம். ம்.
இது நேற்று கட்டுனது தான் சொரணுன்னா பூரா பேந்து ஒழுகுது, பேந்து ஒழுகுதுங்க, தண்ணி ஒழுகுது உள்ளார வீட்டுக்குள்ளே.
ம். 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 ம்.
இதெல்லாம் அது ஒழுகாது.
ம்.
காற்று மழை எப்படி அடித்தாலும் பாட்டுக்கு ரட்னங்கால் போட்டு பழுதுங்க.
மலைவாழ் மக்களோட மருத்துவ முறை ரொம்பவும் ஸ்பெஷலா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களோட மருத்துவ குறிப்புகளை எல்லாமே சீக்ரெட்டா வச்சிருக்காங்க.
எங்களுக்கு நோய் வராது.
ம். ம்.
மனுஷன் பார்த்து ஒரு நிரடை எந்திரிச்சா தான் நோய்.
ம். ம். மனுஷனை பார்த்தாலே நோய் வந்துருமா? ஆ.
மனுஷன் இங்கே ஈர ஒரு ஏவலை கந்திச்சிட்டு இப்படின்னு வந்தால் தான், மற்றபடியெல்லாம் வர்றதுக்கு வேலை இல்லை.
ம். இந்த ஏவல் கண் திருஷ்டி எல்லாம் பலிக்குமா?
இது வந்து மூலிகை நாடு, மூலிகை செடியாக இருக்கிற இடம்.
ஆ சரி சரி. ம். ம்.
இப்போ உங்களுக்கே காசு வராது இந்த ஏரியா வந்துட்டு போனாலும்.
ஓ, காய்ச்சல் வராது. ம்.
காசு வராது, எந்த சீக்கு வராது, எந்த புனியும் வராது.
ம். ம். ம்.
மூலிகை எந்த செடியில் நடுறாங்களோ இது என்ன மருந்துக்காக உங்களுக்கு தெரியுமா?
தெரியல.
தெரியாது.
ஆ.
இதெல்லாம் சிரங்குக்காகும்,
ஓ ஓ. ம். ம்.
ஆறாத புண்ணுக்கு தான் இதாகும்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு ஒரு மருந்துகளும் இருக்கு.
ஆ ஆ ஆ.
சிக்குன்றதுக்கு வராது, வந்தாலும் தெத்துரும்.
ம். ம்.
இவர் சொன்ன அடுத்த சில விஷயங்கள் என்னை லைட்டா கதிகலங்க வச்சிடுச்சு. ஏவல் செய்வினை எல்லாம் உண்மையாவே இருக்குன்னு சொல்றாரு. ஒருத்தவங்களோட பேரு அவங்கள பத்தின டீட்டெயில் சொன்னா போதும், அவங்களோட உயிரை எடுக்கிற அளவுக்கு ஏவல் பவர்ஃபுல்னு சொல்லி கொஞ்சம் அல்லு கலப்ப வச்சுட்டாரு.
அது மந்திரம் தான். ஏவலை பில்லி சூன்யம்னா மந்திரங்க.
ம். யாருக்கு நம்மளால ஏவ முடியும்? என்னெல்லாம் பண்ணா நடக்கும்?
யாருக்கு வேணாலும் அவங்க பேர் தெரிஞ்சா ஏவலாம்.
அப்படியா?
அவங்க பேரு நம்மளுக்கு தெரிஞ்சா ஏவலாம், செத்து போவாங்க.
ஓ.
வாயில சொன்னாலும் செத்து போவாங்க, ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீ தான் எனக்கு எதிரி, அப்போ உன்னையே நான் சாய்க்கணும் அப்படின்னா இங்கே என்ன ஓதனா அதை பழிக்கும்.
ம். ஓ.
அப்படிலாம் மந்திரம் அங்கே இருக்கு.
ஏவல் விஷயமே பயமா இருக்கும்போது இங்க இருக்க மலைகளோட அழகுக்கு பின்னாடி பல ஆபத்துகள் இருக்குன்னு இவர் சொன்னது இன்னும் பயங்கரமா இருந்தது.
இந்த மூலிகையெல்லாம் இது வந்து விஷச்செடி, இதை கூட்டிக்கிட்டு போகிற உனக்கு தெரியாது.
ம். ம்.
இந்த ரவுண்டுக்குள்ளேயே தான் நீ சுத்தபடி 3 நாளைக்கு கூட
ம். ம்.
அது உன் மேல ஆண்டிருச்சுன்னா இதுக்குள்ளேயே தான் சுற்றுவேன்.
ம். ம்.
கண்ணு தெரியாது, வாய் பேச முடியாது.
ம். ம். ம்.
இதுக்குள்ளேயே தான் சுற்றுவேன். நான் உன் வீடு எங்கே இருக்குன்னு கூட போக மாட்டேன்.
ம்.
சொல்ல புரியுதா?
ம்.
இந்த ரவுண்டில் இந்த கல்லளவு என் இடுப்பை சுற்றி தான் சுற்றிக்கிட்டே இருப்பேன். 3 வருஷம் 5 வருஷமா நான்
அந்த மாதிரி யாராவது செஞ்சிருக்கீங்களா?
அந்த மாதிரி அந்த பச்சளை எல்லாம் இருக்கு இங்கே.
ஓ, சரி சரி சரி.
தெரியாம மோதிட்டா இதுனாதான் சுற்றிக்கிட்டே தான் தெரிய முடியும்.
ம்.
நீ உன் வீடு போய் சேர முடியாது.
இல்ல, இந்த மாதிரி எப்படி சொல்றீங்க? இதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி நடந்த ஆட்களை நீங்க பார்த்திருக்கீங்களா?
ஆ ஆ ஆ
என்னெல்லாம் நடந்திருக்கு?
இங்கே வந்து
இப்ப அதுக்கு என்ன மாற்று வழி?
அதுக்கு என்ன நம்ம நீர் தான், நம்ம ஒன்றுக்கு இருக்கிறோம்ல, அந்த நீர் அடிச்சு மூஞ்ச கழுவுனா தண்ணியில் போய் குளிச்சாதான் அது மாறும்.
ம். ஓ.
இல்லைன்னா மாறாது. அதான் அதுக்கு மருந்து.
ம். இந்த மாதிரி அமானுஷ்யத்துக்கு எல்லாத்துக்குமே அதான் மருந்தா?
அது ஒரு ஆமாம், அது ஒரு திகை போடணும்.
ம்.
கூட கிறுக்கு குத்தி விட்டுற ஈழக்குள்ளேயே தான் சுத்த முடியும். நீ வீடு போய் சேர முடியாது. 3 நாளும் ஒரு மாதம் ஒரு வாரம்னாலும் இதுக்குள்ளேயே தான் என் இடுப்பை சுற்றிக்கிட்டே இந்த வீட்டை சுற்றிக்கிட்டே எனக்குள்ளே தான் தெரிய முடியும், போக முடியாது.
ம். ஆ, ஆ.
அப்படியெல்லாம் பச்சலாக இருக்கு.
இதை கேட்டு ஆடிட்டா எப்படி? அடுத்து இவர் சொன்ன பேய் கதையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. பேயை இவர் பார்த்திருக்காராம். பேயை இவர் வர்ணிச்ச விதத்தை நீங்களே கேளுங்களேன்.
என்ன நீர் பளிச்சு தண்ணி பளிச்சு
ம்.
புலகத்தை தான் எரிஞ்சு கொண்டு போயிடுவான். நம்மளை கொண்டு போய் நம்மளை கொன்றுவான்.
ம்.
கொன்று திரும்ப பச்சளை ஊற்றி உயிர் எழுப்பி இளந்தார வர விட்டு அது மாதிரி 2 விதம் கொன்றுவான்.
ம். எதுக்காக நம்மளை கொல்றாங்க?
கொன்னா திரும்ப
அவங்களோட சேர்த்துக்கிற அவங்க இனத்தோட.
ஓ, நம்மளை சாகடிச்சு அதுக்கப்புறமா உயிர் வர வச்சு அவங்க இனத்தோட கூட்டுப்பாங்களா?
இனத்தோட நம்ம அலும்புல இருக்கு.
நம்ம மாறணும்ல, நம்ம இந்த இப்ப இருக்கிற நம்ம மனசு மாறணும்.
ஓ ஓ.
மாறினா தான்
உலகத்தை போய் வேற உலகத்துக்கு போற மாதிரி.
ஓ.
அவன் கொண்டு போயிடுவான். அப்படி பாறையில், இப்படி பாறையில் வீடு இருக்கும்.
ஆ. சரி சரி.
அரிசி நயத்தில் கொண்டு போயிடுவான், காய்கறி இந்த கையில் கொண்டு போயிடுவான்.
ஆ ஆ.
தேவைப்பட்டால் அதை கொண்டு போய் அங்கே
ம் ம்.
அதுக்கே வரலாறு இருக்கு.
ம் ம். பேய் இருக்கா?
பேய் இருக்கு, சாமி இருக்கு, மினி இருக்கு.
ம். நீங்க பேய் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா பேயை பார்க்கணும்னா
ம்
7 நாளைக்கு நீ நல்லா குளி,
ம்
யாரு மூஞ்சில முழிக்கக்கூடாது. தனியாக போய் ஒரு மரத்தூரில் இப்படி இருக்கணும். பேய சாமியா பேயான்னு பார்க்கணும்னா இப்போ நீங்கள் கேட்டாங்க, இப்படி தனியாக போயிடணும்.
ம் ம்
இப்போ சொன்ன மாதிரியே காரு வண்டி பைக்கு இப்படி பொண்ணு பரிசு மூஞ்ச பார்க்கக்கூடாது.
ம்
சொல்ல தெரியுதா?
ம்
ஆனால் சோலைக்குள்ளே போய் பேசாமல் உட்காந்துடணும். துண்டை விரிச்சு 3 நாளைக்கும் குளிக்கணும், ரவை போகல குளிக்கணும்.
ம் ம்
அது மாதிரி 7 நாளைக்கு குளிக்கணும்.
ம்
குளிச்சுட்டு துண்டை விரிச்சு தான் படுக்கணும். நேரம் அம்மனத்தோட சாமியா பேயான்னு பார்க்கணும்னா
ம் ம் ம்
சாமி வந்தால் நேராக வரும், பேய் வந்தால் அப்படி கல்லா கொண்டு ஏறி.
ம். நம்ம மேலையா?
கண்டிப்பாக.
ம் ம்
எப்படி அப்படி சாமியெல்லாம் இருக்கு.
ம் ம்.
பேய்க்கு அப்புறமா சாமி பத்தியும் இவர் பேச ஆரம்பிச்சார். கையில ஒரு மைய வச்சுக்கிட்டு இவர் திகில் கிளப்புற அளவுக்கு சில கதைகளை சொன்னார். சுத்தமா இருக்கவங்களுக்கு தான் இந்த மை வேலை செய்யுமா. பொண்ணை மயக்க இந்த மைய வச்சுக்கிட்டு அவங்க பக்கத்துல போயிட்டு போனா நமக்கு அவங்க மயங்கிடுவாங்களாம், நம்ம நினப்பாவே சுத்துவாங்களாம்.
இந்த மையம் வச்சுக்கிட்டு நெத்தியில போனாலும் பெண்ணு ரொம்ப பாராட்டும் உங்களை.
ம். ஆ
இதுக்கும் பஞ்சம் இல்லை.
ஆ ஆ.
எதுக்கு
இது எப்படி செஞ்சீங்க?
இது பூரா மூலிகை பூ வகை, காய் வகை, பறக்கிற பொருளுக வகை.
ஆ ஆ. ம் ம் ம்
தண்ணியில் இருக்கும் ஒரு பொருள், 2 பொருள் தண்ணியில் இருக்கும்.
ம் ம் ம்
இதெல்லாம் எடுத்து சேர்க்கணும்.
ம் ம்
புனிது, சவ்வாது, செண்டு இப்படியெல்லாம் ஊற்றி சேர்க்கணும்.
ம் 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 ம்
இப்படி வச்சுக்கிட்டு மட்டும் போ,
ம் ம்.
எல்லா வித்தையும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும்.
இப்போ உங்களை தேடி வரும் இப்போ.
என்ன
அதான் உங்க பாக்கெட்ல எவ்வளோ பணம் இருக்கா? ஆ
இதுக்கு பஞ்சமே இருக்காது.
ஆ ஆ.
ம்.
ஏன்னா குறை இருக்காது.
ம். உங்க மக்களுக்கே கொஞ்சம் கொடுக்கலாம்ல?
போய் கையேந்த வேணாம், ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆ. எல்லாருக்கும் கொடுக்க கூடாதா?
நம்ம செய்கிற தொழிலுக்கு
ஆ. எல்லாருக்கும் கொடுக்க கூடாதா?
ஆட்டோ எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
ம்.
கெட்ட பழக்கங்க இருக்கக்கூடாது.
ஆ ஆ.
கெட்ட பழக்கம்னா பெண்ணுங்களோட கெட்ட பழக்கம் செய்யக்கூடாது.
சரி சரி.
என்ன அது வந்த பிற்பாடு செய்கிறதா அது வேற.
ம். சரி.
இதுக்குத்தான் பெரும்பாலுமே பயன்படும்.
ம் ம்.
எதுக்கு?
பணத்துக்கு.
ஆமாம், பெரும்பாலும் அதுக்கு தான் பயன்படும்.
ம் ம். ம் ம்.
பெண்ணுங்களாம் அதான் நல்ல பெண்ணாக இருந்தால் ரொம்ப பாராட்டம், ரொம்ப இஷ்டப்படும், ரொம்ப குளமாட்டம் தான் பண்ணும்.
ஆ ஆ ஆ.
கேலிக்கு இருந்தாலும் பேசுறதுலையே நம்மளாம் இழுத்துருவாங்க.
அப்படியா?
நம்ம அதுக்கெல்லாம் போக மாட்டோம்.
இவர் பேசின விஷயங்கள் கேட்கவே புதுசா இருந்துச்சு. ஆனா உண்மையான மனுஷங்க கூட, எந்த வன்மமும் இல்லாத மனுஷங்க கூட பழகுன ஃபீல் இவங்க கூட பழகுன கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு கிடைச்சது. இங்க இருக்கிற காத்துக்கு எவ்வளவு சுத்தம் இருக்கோ இவங்க மனசும் அந்த அளவுக்கு சுத்தம். முடிஞ்சா அடுத்த வாட்டி Sirumalai க்கு போனா கொஞ்சம் மெனக்கெட்டு பளிரின பழங்குடி மக்களை பார்த்துட்டு வாங்க. சரி, அடுத்ததா இதே மாதிரி வேற ஒரு மிஸ்ட்ரியான இடத்துக்கு போகலாம்.
போதும் போதும்.